Hi friends, Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து அவங்க அம்மா கிட்ட ரொம்பவே கோவமாக கேட்குறாங்க, எதுக்காக நீ என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்த? இங்கே கூட்டிகிட்டு வந்தால் அப்புறம் என்ன நடக்கும்? ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் நான் அந்த வீட்டுக்கு போக தானே போகிறேன். அங்கே எல்லாரும் என்ன அஞ்சு மாதம் ஆயிடுச்சா, ஆறு மாதம் ஆயிடுச்சா, ஏழு மாதம் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க தானே போகிறாங்க. அவங்க கிட்ட நான் என்ன பதில் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே வந்து வசந்தி வந்து, இல்லை தமிழ், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போதைக்கு நீ தவிச்சிட்டு இருக்க, இந்த பிரச்சனையில இருந்து உன்னை எப்படியாவது காப்பாற்றணும்னு மட்டும்தான் நாங்கள் நினைச்சோமே தவிர வேற எதை பத்தியும் நாங்கள் நினைக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் கூட நீங்க வந்ததும் நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன்னு தெரியுமா? நீங்க வந்து உண்மையை சொல்ல போறீங்க, இந்த பிரச்சனையில இருந்து நீங்க என்ன விடுதலை பண்ண போறீங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தா கடைசியில இப்படி பண்ணிட்டீங்களே நீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இல்ல தமிழ், நான் என்ன சொல்லுன்றத கேளு, வேண்டாமா வேண்டாம், இப்படியெல்லாம் போய் சொல்லி சொல்லி என் மனசுக்கு எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு தெரியுமா? அதை எதுவுமே நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து கருப்பு எல்லாமே எடுத்துட்டு வராங்க. ஃப்ரூட்ஸ்ல இருந்து ஸ்நாக்ஸ்ல இருந்து ஏ டு Z எல்லாமே வாங்கிட்டு வராங்க. ஏம்மா தமிழ், ஒண்ணுமே முடியலம்மா, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இப்படியெல்லாம் இவன் பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. இந்த ஊர்ல இருந்து நாட்டுக்கோழி வாங்கிட்டு வா, அந்த ஊர்ல இருந்து அது வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு பயங்கரமா டார்ச்சர் பண்றான். இவ்வளோ அவ்வளோன்னு இல்லை, அவ்வளோ டார்ச்சர் பண்றான்.
இது நினைச்சு தமிழ் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்ததா நம்ம தமிழ் கிட்ட வந்து அவங்களுடைய அப்பா வந்து கால் பண்ணி, இங்க பாருமா, நீ எதை நினைச்சு கவலைப்படாத, இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்காமையே போயிடும், அதை வச்சு என்ன பண்ணணுன்றத நம்ம பார்த்துக்கலாம், இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து ஈஸ்வரியும் சித்ராவையும் காட்டுறாங்க. அம்மா, நம்ம எப்படியாவது உண்மை என்ன ஏதுன்றத கண்டுபிடிச்சிடுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணோம், கடைசியில இப்ப போயிட்டாலேமான்னு சொல்றாங்க. போனா மட்டும் என்ன திரும்ப வராதியா போயிடுவா, அவ எல்லாருமே வருவாங்க, அப்ப என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம தமிழ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் கிட்ட வந்து நீ இப்படிதான் சாப்பிடணும் அதை சாப்பிடணும் நல்லா சொல்லிட்டு இது நினைச்ச தமிழ் அவங்க அம்மா கிட்ட ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்ப தமிழ் சேது கிட்ட உண்மை சொல்லுவாங்களா இல்லைங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.